இன்றைய பாடம் தொல்காப்பியம். தொல்காப்பியம் தொல்காப்பியரால் எழுதப்பட்டது. தொல்காப்பியரின் காலம் இன்னும் முழுமையாக அறுதியிடப்படவில்லை. எனினும் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டவர் என்று அறிஞர்கள் கூறி வருகின்றனர். தொல்காப்பியரால் இயற்றப்பட்ட இத்தொல்காப்பியத்தில் மூன்று அதிகாரங்கள் எழுதப்பட்டுள்ளன. எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம். பொருளதிகாரத்தில் ஒன்பது இயல்கள் உள்ளன. அவற்றில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய புறத்திணை இயலில் தரப்பட்டுள்ள பாடங்களை நாம் இன்று காண இருக்கிறோம். புறத்திணை இயல். புறம் என்பது வீரத்தை குறிப்பது. வெளியில் சொல்லக்கூடிய கருத்துக்களை, செய்திகளை எடுத்துரைப்பது புறம். இந்த புறத்திணை இயலில் சொல்லப்பட்டுள்ள செய்திகள் முதலில் பார்க்கும் பொழுது புறத்திணை எத்தனை வகைப்படும், அது என்னென்ன கருத்துக்களை கொண்டிருக்கும் என்பதை ஆசிரியர் முதலில் சுட்டிச் செல்கின்றார். புறம் ஏழு வகையாக இங்கு பிரிக்கப்பட்டுள்ளது. பின்னால் வந்த காலகட்டங்களில் இது இன்னும் அதிகமாகியுள்ளது. தொல்காப்பியர் ஏழாக காண்கிறார். வெட்சி, வெற்றிக்குள்ளேயே கரந்தை. ஆக வெட்சி தனியாக இருக்கின்றது, கரந்தை தனியாக சொல்லப்படவில்லை. வெட்சி, உழிஞை, வாகை, தும்பை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இதில் வெட்சி முதலில் வெட்சி தானே குறிஞ்சியது புறனே என்று கூறுகிறார். இந்த ஐந்து புறத்திணைகளும் ஐந்து அகத்திணைகளுக்கு குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இவற்றிற்கு எந்த அடிப்படையில் புறனாக அமைந்துள்ளது என்பதை நாம் இன்று காண இருக்கிறோம். முதலில் வெட்சி. வெட்சி தானே குறிஞ்சியது புறனே. வெட்சிக்கு குறிஞ்சியை ஆசிரியர் புறமாக காட்டுகிறார். எவ்வாறு? வெட்சி ஆணிரை கவர்வது. வெட்சி திணையில் வீரர்கள் தங்கள் எதிரி நாட்டு மன்னனுடைய ஊருக்கு சென்று ஆணிரைகளை, ஆ என்றால் பசு, அன்றைய காலத்திலேயே பசு என்றால் செல்வம் என்ற பொருளில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஒரு நாட்டின் செல்வமாக பசு எண்ணப்பட்டுள்ளது. ஆக பசுக்களை கவர்ந்து வருவது என்பது மிகப்பெரிய அவமானம் அந்த நாட்டிற்கு. ஆகவே போரை முதலில் ஆணிரைகளை கவர்வதில் தொடங்குகிறார்கள். ஆக எதிரி நாட்டு மன்னன் மீது போர் தொடுக்க விரும்பக்கூடிய இன்னொரு நாட்டு மன்னன் அந்நாட்டினது எதிரி நாட்டு மன்னனது ஆணிரைகளை கவர்ந்து வருவது வெற்றி திணை. குறிஞ்சி என்பது மலையும் மலை சார்ந்த இடமும். அதன் உரிப்பொருள் புணர்தலும் புணர்தல் நிமித்தமும். புணர்தல் என்பது மகிழ்ச்சியாக இருப்பது. ஆக அந்த அடிப்படையில் செய்தி அடிப்படையில் காணும்போது குறிஞ்சி நிலம் ஆணிரைகள் அதிகமாக மேயக்கூடிய இடம், ஆணிரைகளை கவர்ந்து வரக்கூடிய திணை. தலைவன் தலைவியின் உள்ளத்தை கவர்ந்து மகிழ்ந்து இருப்பது. தலைவன் தலைவியின் உள்ளத்தையும் தலைவி தலைவனின் உள்ளத்தையும் கவர்ந்து மகிழ்ந்து இருப்பது குறிஞ்சி திணையின் அடிப்படையில் வருவது. இதையே புறத்திணையாக வெற்றியாக பார்க்கும்போது வேற்று நாட்டு மன்னனின் பசுக்களை கவர்ந்து வந்த இன்னொரு நாட்டு வீரர்கள் தங்களுடைய காரியத்தை சாதித்ததன் மூலமாக மகிழ்ச்சியாக இருப்பது. ஆக இவ்விரு விஷயங்களால் வெற்றியானது குறிஞ்சிக்கு புறமாக அமைகின்றது. அடுத்ததாக வஞ்சி. வஞ்சிதானே முல்லையது புறனே. வஞ்சி வஞ்சித்திணையின் இலக்கணம் என்று பார்த்தால் போருக்கு செல்லுதல், ஒரு நாட்டின் அரணான காட்டை கடந்து செல்வது. எப்பொழுதுமே அந்த காலகட்டத்தில் நாடு என்பது அதற்கு அரணாக எதை வைத்திருந்தார்கள் என்றால் காட்டை வைத்திருந்தார்கள். அந்த காட்டில் பசு மேய்க்கக்கூடிய ஆயர்கள் வீரர்களாக இருந்தார்கள். அவர்களை தாண்டித்தான் அந்த காட்டை கடந்துதான் அந்த நாட்டின் எல்லைக்குள் செல்ல முடியும். ஆக காடு அரணாக இருந்தது. முல்லை நிலம். முல்லை நிலம் என்று சொல்லப்படுவது காடும் காடு சார்ந்த இடமும். அதனுடைய உரிப்பொருள் இருத்தலும் இருத்தல் நிமித்தமும். இங்கு செய்தி எவ்வாறு ஒற்றுமைப்படுகிறது என்று கண்டோம் என்றால், பிரிந்து சென்ற தலைவனுக்காக தலைவி காத்திருத்தல் அப்படிங்கிறது முல்லை நிலத்தோட உரிப்பொருளாக நாம் பார்க்கின்றோம். ஆக காத்திருத்தல். இதுவே புறத்திற்கு எப்படி ஒப்பிட்டு வருகின்றது என்றால், வஞ்சி நிலம் வஞ்சித்திணை போருக்கு செல்வது இல்லையா? போர்க்களம் நோக்கி செல்லும் வீரன் எதற்காக போவான்? போரில் வெற்றியை அடைய வேண்டும் என்பதற்காக. ஆக போர்க்களம் நோக்கி செல்லக்கூடிய வீரன் வெற்றிக்காக காத்திருப்பதை குறிக்கக்கூடியது. ஆக இரண்டு நிலையிலுமே காத்திருப்பு அப்படிங்கிறது நிலமும் காத்திருப்பும் இங்கு ஒப்பீடாக வருகின்றது. அடுத்ததாக உழிஞை திணை. உழிஞை தானே மருதத்து புறனே. உழிஞை திணையின் இலக்கணம் மதிலை முற்றுகையிடுதல். அரசன் இருக்கக்கூடிய அந்த அரண்மனையை சுற்றி மதிலானது காவலாக இருக்கும். அந்த மதிலை முற்றுகையிடுவது, வேற்று நாட்டு மன்னன் முற்றுகையிடுவது உழிஞை திணை. அதற்கு புறமாக அமைவது அகத்திணையில் மருதம். மருதம் வயலும் வயல் சார்ந்த இடமும். அதன் உரிப்பொருள் ஊடலும் ஊடல் நிமித்தமும். ஊடல் என்றால் தெரியும், சண்டையிடுவது. சரி, இது எப்படி ஒத்து வருகின்றது என்று பார்க்கும்பொழுது, தோற்ற வீரன் புறத்திற்கு பார்க்கும்பொழுது தோற்ற வேந்தன் என்ன செய்யறான்? தன் அரண்மனைக்குள்ளே சென்று தன்னுடைய அரண்மனை கதவை பூட்டி கொண்டு அங்கேயே தங்கி விடுகின்றான். இரவு வேளையில் அந்த அரண்மனையை எதிர்நாட்டு மன்னன் என்ன செய்கின்றான்? முற்றுகையிட்டு காலை பொழுதுக்காக காத்திருக்கிறான், போர் செய்வதற்காக. இது உழிஞை திணை. இதுவே மருதத்திற்கு எப்படி புறனாக அமைகிறது என்றால், அகத்திணையில் பரத்தையரிடம் சென்று வந்த தலைவனின் மீது ஊடல் கொண்ட தலைவி கதவை தாளிட்டுக் கொள்கிறாள், தலைவனை உள்ளே விடாமல். தலைவனோ காலையில் தலைவி எப்படியாவது கதவை திறப்பால் உள்ளே சென்று விடலாம் என்று தயாராக இருக்கின்றான். ஆக இவ்விரு நிலையிலும் உழிஞைக்கு புறமாக மருதம் அமைகின்றது. தும்பை. தும்பை தானே நெய்தலது புறனே. தும்பையானது அதன் இலக்கணம் போர்க்களத்தில் இரு வேந்தர்கள் சண்டையிடுவது, போர் செய்வது.
இது நெய்தலுக்கு புறமாக அமைகின்றது. நெய்தல் என்பது கடலும் கடல் சார்ந்த பகுதியும் ஆகும். பெரிய நிலப்பரப்பு ஆகும். போர் செய்வதற்கு இப்படிப்பட்ட இடம்தான் தேவைப்படும். மக்கள் வாழக்கூடிய பகுதியோ அல்லது வளங்கள் இருக்கக்கூடிய பகுதியோ அல்லது வயல்வெளிகள் இருக்கக்கூடிய இடங்களிலோ போர் செய்ய மாட்டார்கள். வெற்றிடமாக பெரிய பரப்பாக இருக்கக்கூடிய இடத்தில் தான் போர் செய்வார்கள். ஆக இந்த நிலையிலும் இட நிலையிலும் இவ்விரண்டும் ஒத்துப்போகின்றது. இரண்டாவதாக நெய்தலின் உரிப்பொருள் இரங்கலும் இரங்கல் நிமித்தமும். காலம் காலம் என்று பார்க்கும்போது நேரம், அது எப்படி என்றால் ஏற்பாடு. இது எப்படி எந்த நேரம் என்று பார்க்கும்போது கதிரவன் மறையக்கூடிய நேரம், சாயங்காலம். இந்த சாயங்காலத்தில் போரை முடித்து விடுவார்கள். ஆக இவ்விரு நிலையிலும் காலம் இடம் இவ்விரு நிலையிலும் தும்பை நெய்தலுக்கு புறமாக அமைகின்றது. செயலாக பார்க்கும் பொழுது இரங்கல், இரங்கல் என்பது முல்லைத்திணையில் பார்க்கும்போது இருத்தல், இங்கு இரங்கல். இங்கு என்ன செய்கிறார்கள் என்றால் பிரிந்து சென்ற தலைவனுக்காக தலைவி என்ன செய்கின்றால் இறங்கி இருக்கின்றாள். ஏனென்றால் இருத்தல் என்பது காத்திருத்தல், வந்து விடுவான் தலைவன் என்ற நம்பிக்கையோடு காத்திருத்தல். ஆனால் இரங்கல் என்று பார்க்கும்போது மீன் பிடிக்க செல்கின்ற கடலுக்குள் செல்கின்ற தலைவன் வருவானோ மாட்டானோ, உயிரோடு இருப்பானோ இல்லையோ என்று இறங்கி வருந்தி இருப்பது இரங்கல். அதே போல தும்பைத்திணையாக புறத்திணையாக பார்க்கும்போது போருக்காக பிரிந்து சென்ற தலைவன் உயிரோடு திரும்பி வருவானோ இல்லையோ என்று தலைவி இறங்கி வருந்தி இருத்தல். இவ்விரு நிலையிலும் தும்பைதானே நெய்தலுக்கு புறமாக அமைகின்றது. வாகை, வாகை தானே பாலையது புறனே. வாகை, வாகை என்றாலே வெற்றி. பாலை நிலம், பாலை நிலம் என்றாலே நமக்கு தெரியும், பாலை என்று தனி நிலம் கிடையாது, அது வறண்ட பகுதி. அது எங்கும் இருக்கலாம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் என்று எங்கும் வறண்ட பகுதியாக இருப்பது என்ன என்றால் பாலை நிலை, பாலை நிலம். இந்த நிலத்தின் உரிப்பொருள் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும். முதலில் சொன்னவாறு பாலைக்கென்று தனி நிலம் கிடையாது, எல்லா நிலத்திலுமே வறட்சி என்பது உண்டாகும். அது போல எல்லா நிலத்திலுமே வாகை உண்டாகும். வாகை என்பது வெற்றி, வெற்றி என்பது எல்லா நிலத்திலும் நிகழக்கூடியது. இரண்டாவதாக பொருள் தேட பிரிவதுதான் பாலை. பாலை நிலத்தில் இருக்கக்கூடிய தலைவன் தலைவியை விட்டு பொருள் தேடுவதற்காக பிரிவான். இங்கு போருக்காக தலைவன் தலைவியை விட்டு பிரிகின்றான். ஆக இவ்விரு நிலையிலும் வாகைக்கு புறமாக பாலையானது இடம்பெறுகின்றது. ஆக இந்த ஐந்துமே ஐந்து புறத்திணைகளும் ஐந்து அகத்திணைகளுக்கும் சரியான முறையில் மிக நுணுக்கமாக ஒன்றுபட்டு வருவதை ஆசிரியர் எடுத்துக்காட்டியுள்ளார். நன்றி.